நான் தான் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் அம்மாவுடைய புண்ணியத்தில். அம்மா சொல்றாங்க கேபினெட்ல, நம்ம மிக்சி கொடுத்துட்டோம், கிரைண்டர் கொடுத்துட்டோம், மின்சார விசிறி கொடுத்துட்டோம், 20 கிலோ விலையில அரிசி கொடுத்துட்டோம், கறவை மாடு கொடுத்துட்டோம், ஆடு கொடுத்துட்டோம். தம்பி உதயகுமார் தகவல் தொழில்நுட்பத்திலிருந்து மடிக்கணினி இன்னும் கொடுக்கவே இல்லை, அதுக்குரிய ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று அம்மா அவர்கள் ஆய்வு கூட்டம் போடுகிறார். அது அம்மா என்ன சொன்னாங்க? தேர்தல் வாக்குறுதி இல்லை, பள்ளிக்கூடத்தில் படிக்கிற மாணவர்கள், பாலிடெக்னிக்கில் படிக்கிற மாணவர்கள், கல்லூரியில படிக்கிற மாணவர்கள். அதுக்கு முன்னாடி மடிக்கணிலாம் நாங்க பார்த்தது இல்லை, நீங்க பார்த்துருக்கீங்களா எனக்கு தெரியாது. ஆனா அதானி அம்பானி விமானத்திலே பறந்தவர்களுடைய மடியிலே தவழ்ந்த அந்த மடிக்கணினி அம்மா அவர்கள் உத்தரவு போடுகிறார்கள், என் பிள்ளைக்கு நான் தருவேன் என்று சொல்லியிருக்கிறேன். சீஃப் செக்ரட்டரி வந்து தலையை சொல்லி வராமா, என்ன ஏன் தலையை சொல்லி? அம்மா 9 லட்சம் மடிக்கணினி வேணும் ஆண்டுக்கு. ஒரு மடிக்கணினி அன்றைக்கு 2011 1 லட்சம் ரூபாய், 1 லட்சம் ரூபாய் கொடுத்துடலாம். ஆனா மடிக்கணினி உற்பத்தி இல்லை. ஒரு ஆண்டுல 9 லட்சத்துக்கு மேற்பட்ட மடிக்கணினி கொடுக்க முடியாது. உடனே அந்த இடத்துல கருணாநிதி வந்தா என்ன சொல்லுவான்? நம்ம தான் ஆட்சிக்கு வந்துட்டோம்ல, அடுத்த ஆண்டு பார்த்துக்கலாம், அல்லது எப்பயாவது பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பான். ஆனா அம்மா என்ன சொல்ல போறாங்கன்னு நாங்கெல்லாம் பார்த்தோம். என்ன சொல்லுவாங்க? அம்மா முதலமைச்சரா வந்தாச்சு, கொடுத்த வாக்குறுதி எல்லாம் நிறைவேற்றிட்டு வர்றாங்க. அப்ப அம்மா கேட்கிறாங்க, சீஃப் செக்ரட்டரி, மிஸ்டர் சீஃப் செக்ரட்டரி, நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? அம்மா மடிக்கணினி கிடைக்கல. தம்பி காசி, நீ கவனமா பார்க்கணும், மடிக்கணினி கிடைக்கல. ஆனா கையடக்க கணினி இருக்கிற டேப்லெட் அது கிடைக்குது, அதை நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு அம்மா யோசனை சொல்றாங்க. அம்மா சொல்றாங்க, ஏன் அது இந்தியாவில் உற்பத்தி ஆகுது, உடனே கிடைக்குது, 9 லட்சம் இல்ல 10 லட்சம் ரூபாய் கொடுத்துடலாம். என் வணக்கத்துக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நான் அந்த ஆலோசனை ஆய்வு கூட்டத்தில் இருந்த பாக்கியத்தை பெற்றவர் என்கிற அடிப்படையில் சொல்கிறேன். வேறு ஒரு தலைவராக இருந்தால் நாம் முதலமைச்சராக வந்துவிட்டோம், மீண்டும் 5 ஆண்டுகளுக்கு பிறகுதான் மக்களை சந்திக்க போகிறோம். அந்த வாக்குறுதியை நிறைவேற்றினால் என்ன, நாசமா போனால் என்ன, மடிக்கணினி கிடைத்தால் என்ன, கிடைக்காம போனால் என்ன, அதை படிக்காம போனால் என்ன, என் பிள்ளைக்கு துணை முதலமைச்சர் வந்தா போதும், அவன் எக்கேடு கெட்டு போனா, இந்த நாட்டு மக்கள் எக்கேடு கெட்டு போனா என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு வேலை கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன, இந்த நாட்டு மக்கள் படித்தால் என்ன, படிக்காவிட்டால் என்றால் என்ன, இந்த நாட்டு மக்களுக்கு கணினி அறிவு கிடைத்தால் என்ன, கிடைக்கவில்லை என்றால் என்ன, என் பிள்ளை துணை முதலமைச்சர் ஆனா போதும். மும்மொழி கொள்கை என்றால் என்ன? இங்கே நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன? கல்விக்கு நிதி கிடைக்கவில்லை என்றால் என்ன? இங்கே வெள்ளத்துக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன? மெட்ரோவுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை என்றால் என்ன? நாங்கள் பாரத பிரதமர் விளையாட்டு போட்டிக்கு கூட்டு வருவோம், அங்கே வாய்கிட்டே பேசுவோம். எங்க அப்பா எங்களை பெற்றெடுத்தான கருணாநிதி, அவனுக்கு காயின் வெளியிடுவோம். அங்கே நம்முடைய பாதுகாப்பு அமைச்சரை கூட்டு வருவோம். ஆனா இந்த தமிழ்நாட்டுக்கு நிதி கிடைத்தால் என்ன, கிடைக்காவிட்டால் என்ன? இந்த தமிழ்நாடு நாசமா போனா என்ன, வாழ்ந்தால் என்ன? என் மகன் துணை முதலமைச்சர் ஆகணும், எனக்கு பின்னால என் மகன் முதலமைச்சர் ஆகணும் என்று நினைக்கிற தலைவர்களுக்கு மத்தியிலே என் வணக்கத்திற்குரியவர்களே, சத்தியமாக சொல்லுகிறேன், புரட்சி தலைவி அம்மா சொன்னார், மிஸ்டர் சீஃப் செக்ரட்டரி, அது 1 லட்சம் அல்ல, 1 கோடி என்றாலும் என் பிள்ளைகளுக்கு மடிக்கணினி தான் தருவேன் என்று உத்தரவு போட்ட தலைவி புரட்சி தலைவி அம்மா. அதான் நான் தலைவி. 52 லட்சம் ஏழை எளிய மாணவர்களுக்கு இன்றைக்கு மடிக்கணினி கொடுத்திருக்கிறார் என் சிங்க தலைவி, புரட்சி தலைவி, தங்க தலைவி அம்மா அவர்கள். விமானத்தை போனது கூட மடிக்கணினி தெரியும். மரத்தடியில இருந்த துப்பன் மகன் சுப்பன் மகன் மடியிலே மடிக்கணினி தவளத்திலே கணினி புரட்சி செய்த தலைவி புரட்சி தலைவி அம்மா. 525 வாக்குறுதி என்னடா வச்சுன்னா.